திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்றி எண்பத்து மூன்று கூடல் காண்டம் வளையல் விற்ற படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் உலவாக்கிழி அருளிய படலத்திற்கு அடுத்தபடியாக முப்பத்தி இரண்டாவது படலமாக வளையல் விற்ற படலம் அமைந்திருக்கின்றது. மதுரையில் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் வளையல் விற்கும் வணிகராக வந்து திருவிளையாடல் புரிந்த திருச்சரிதத்தை விளக்குவது இந்த படலம். இந்த வளையல் விற்ற படலம் என்பது சிவபெருமான் முன்பு பிக்ஷாடனராக தாருகாவனத்தில் தாருகாவன ரிஷிபத்னிகளை கற்பில் இருமாந்து இருந்த அந்த ரிஷிபத்னிகளின் கர்வத்தை அடக்கிய அதன் தொடர்ச்சியாக வளையல் விற்ற படலம், வளையல் விற்ற திருவிளையாடல் என்பது அமைகின்றது. எனவே இந்த படலம் சிவபெருமான் பிக்ஷாடனராக தாருகாவனம் அடைந்த திருவரலாற்றை கூறி அதன் தொடர்ச்சியாக வளையல் விற்ற திருவிளையாடலை விளக்குகின்றது. வேதமே தனது திருவுருவம் என்று கூறி விண்ணுலகத்திலிருந்து எழுந்து வந்த இந்திர விமானத்தில் எழுந்தருளிய சாமகீதராகிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் குலபூஷண பாண்டியனாருக்கு உலவாக்கிழி கொடுத்தருளிய திருவிளையாடல் அதனை விளக்கினோம். சுட்டறிவிற்கு எட்டாத அக்கடவுள் ஒரு வணிகராய் மாடங்கள் நெருங்கிய அழகிய மதுரை வீதியிலே தமது திருவடி தோய நடந்து வளையல் விற்ற திருவிளையாடலை இனி கூறுவோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் கூறி வளையல் விற்ற திருவிளையாடலை விளக்குகின்றார். குலபூஷண பாண்டியனார் தனது ஆக்ஞா சக்கரத்தை இவ்வாறு செலுத்தி வரும் காலத்திலே முன்பு தாருகாவனத்தில் இருந்த ரிஷிகளினுடைய பத்னிகள் தாங்கள்தான் கற்பில் மிகவும் சிறந்தவர்கள் என்று அகங்காரம் கொண்டிருந்தார்கள். மகாலட்சுமி கூட தங்களது கற்புக்குச் சமமானவர் இல்லை என்று கர்வம் கொண்டிருந்தார்கள். அவர்களது கர்வத்தை பங்கம் செய்வதற்காக வெகு காலத்திற்கு முன்னே தாருகாவனத்திலே தெய்வீகம் பொருந்திய முனிபத்னிகளினுடைய கற்பு நிலையை அப்பொழுது அளவிட்டு காட்டும்படி ஸ்ரீ சிவபெருமான் ஒரு கபாலத்தை ஏந்திக் கொண்டு பிக்ஷைக்குச் செல்கின்றார். எம்பெருமான் எடுத்துக்கொண்ட அந்த பிக்ஷாடன திருவுருவம் எப்படிப்பட்ட திருவுருவம் என்றால், வேதமாகிய கட்டும் கோவணம், திருமேனியில் விபூதி, உள்ளாள கீதத்தை பாடுகின்ற கொவ்வை கனி போன்ற திருவாய், அதன் உள்ளே அரும்பிய புன்னகை, சதங்கை அணிந்த பாத தாமரை பாதுகை, பிக்ஷாபாத்திரமும் கொண்டு ரதிதேவியின் நாயகன் மன்மதன் ஒரு தவ வேடம் எடுத்துக்கொண்டால் போல எம்பெருமான் வந்தருளுகின்றார் தாருகாவனத்திற்கு.
ஸ்ரீ பிக்ஷாடனராக எழுந்தருளிய சிவபெருமான் பாடியது உள்ளாள கீதம் என்று இங்கு குறிப்பிடப்படுகின்றது. உள்ளாள கீதம் என்பது பற்றிய குறிப்பினை பட்டுசாமி ஓதுவார் தனது திருவிளையாடல் புராண உரையிலே குறிப்பிடுகின்றார். உள்ளாள கீதம் என்பது இது இடகலையோடு பிங்கலையிலும் இயங்கும் இயக்கத்தை ஒழிந்து மூலாதாரத்திலிருந்து காற்றினை எழுப்பி சுஷும்னாவின் தொழிலினால் பிரம்மரந்திரம் வரை செல்லுமாறு இசைக்கின்ற இசை, அதற்கு பெயர் உள்ளாள கீதம் ஆகும். இந்த உள்ளாள கீதம் அமைந்த பாடலை மிடறு வீங்காமலும், மிடறு என்றால் தொண்டை, தொண்டை வீங்காமலும் கண் மூடாமலும் பற்கள் வெளிப்படாமலும் புருவங்கள் மேலே ஏறாமலும் கபோலம் துடிக்காமலும் பாட வேண்டும் என்பது இதற்குரிய லட்சணம். அத்தகைய உள்ளாள கீதத்தை இசைத்து கொண்டே எம்பெருமான் பிக்ஷாடன திருக்கோலம் கொண்டு எழுந்தருளுகின்றார். அப்பொழுது அவருடைய திருவடியில் சூழ்ந்த சிலம்பின் ஒலி அது ஒலிக்கின்றது. கண்டத்தில் அதிரத்துள்ளுகின்ற கீத ஒலி ஒலிக்கின்றது. எம்பெருமான் திருக்கரத்தில் ஏந்திய டமருக ஒலி ஒலிக்கின்றது. செவித்துளையை கிழித்து மனதை வெளிச்செய்து கற்பை கொள்ளை கொண்டு இழுத்து விரைந்து தாருகாவன முனிபத்னிகளை விரைந்து இழுத்து கொண்டு வருகின்றது இந்த ஒலிகளெல்லாம். தாருகாவன முனிபத்னியர்கள் பள்ளத்தை கண்டு வருகின்ற நீரைப் போல எம்பெருமானுக்கு பிக்ஷையிடுவதற்காக வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். மேலே சொன்ன எம்பெருமானின் திருவடியின் சிலம்பொலி, திருமிடற்றின் கீத ஒலி, திருக்கரத்தில் ஏந்திய உடுக்கையின் ஒலி இவை ஒன்றாக கூடி காற்றிலே தவழ்ந்து முனிபத்னிகளின் காதுகளின் வழியே உள்ளத்தில் பரவி அவர்களை பரவசப்படுத்தின. அவர்கள் தங்கள் நிலைமையினை யோசிக்காமல் தம்மை மறந்து அந்த ஒலியிலே ஈடுபட்டு கையில் பிக்ஷையினை கொண்டு வந்து வீட்டிலிருந்து வெளியே வருகின்றனர். பிக்ஷாடன மூர்த்தியின் பேரழகைக் கண்டு தாங்கள் பிக்ஷையிடுவதற்காக கொண்டு வந்த பொருட்களை எம்பெருமானின் பிக்ஷை ஏற்கும் பாத்திரத்திலே பிக்ஷையிடுவதோடு மட்டுமல்லாமல் தங்களது கைகளில் அணிந்திருக்கின்ற அழகிய வளையல்களையும் எம்பெருமானின் பிக்ஷா பாத்திரத்திலே சொரிந்து நின்றனர். தங்கள் மனத்திலே இருக்கின்ற நான் அதை இழந்ததோடு மட்டுமல்லாமல் இரத்தினம் இழைத்த பொன்னாலாகிய இடுப்பில் அணிந்த நாணையும் இழந்தார்கள். முதலிலே சொன்ன நான் என்பது பெண்களுக்குரிய நான்கு குணங்களுள் ஒன்றான நாணம். நாணத்தை இழந்தார்கள். அதோடு இடுப்பிலே அமைந்திருக்கின்ற மேகலை என்கின்ற ஆபரணம், அந்த மேகலை நழுவிச் செல்ல அந்த நான் அதுவும் இழந்தார்கள். மன்மதன் தனது வில்லில் ஏறிட்ட மலர் அம்பு அல்லாமல் தங்களது தாமரை போன்ற கண்களாகிய அம்பினையும் தனது தனத்தின் மேல் சிந்த நிலை தளர்வார்கள். இளமை தாங்கிய மயில் போன்ற சாயலை உடைய அந்த பெண்கள் எங்கள் வளையல்களை தாருங்கள் என்று எம்பெருமானிடம் கேட்கின்றார்கள். ஸ்ரீ பிக்ஷாடன மூர்த்தியிடம் கேட்கின்றார்கள். கடலிலே தோன்றிய ஹாலகால விஷத்தை பானம் செய்தருளிய சிவபெருமான் அவர்களுக்கு பதில் தந்து அருளுகின்றார். இது தொடங்கி அங்கே ரிஷி பத்னியர்களுக்கும் ஸ்ரீ பிக்ஷாடன மூர்த்திக்கும் நிகழ்கின்ற உரையாடலை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்குகின்றார். ரிஷி பத்னியர்களுக்கும் பிக்ஷாடன மூர்த்திக்கும் நிகழ்ந்த சல்லாபம் விளக்கப்படுகின்றது. சல்லாபம் என்பது கூடி பேசுகின்ற பேச்சு. இந்த சல்லாபம் என்ற வகை பேச்சு அது கேள்வி பதிலோடு கூடிய சிலேடை பொருளிலே வரும். சிலேடை பொருள் என்றால் ஒரே சொல்லுக்கு இரண்டு பொருட்கள் என்று சிலேடையாக வரும். அது வினாவிடையாக வருவது சல்லாபம் என்கின்ற பேச்சு வகை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் சல்லாபம் என்பது தவறான அர்த்தத்திலே பொதுவான வழக்கத்திலே பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு வினாவிடையாக அமைத்து சிலேடை பொருளாக வைத்து செய்யப்படுகின்ற கவிக்கு சல்லாப கவி என்றும் பெயர். ரிஷிபத்னியர்கள் ஒரு பொருளை உள்ளே வைத்து கேள்வி கேட்க இறைவனார் அதற்கு தந்தருளும் பதிலோ இரண்டு பொருட்கள் உடையதாக சிலேடையாக அந்த விடை அமைகின்றது. இதனை தார்க்கிகர் சலஞ்சாதித்தல் என்று கூறுவார்கள். சலம் சாதித்தல் என்றால் ஒரு கருத்து பற்றி கூறிய சொல்லுக்கு மற்றொரு பொருள் படைத்து கொண்டு சிரித்தல் என்று பொருள். ரிஷிபத்னிகள் கேட்கின்றார்கள், ஐயரே எங்கள் வளையலை தாருங்கள், வளையினை தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். அதற்கு ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தி பதில் தருகின்றார், அது உங்கள் கழுத்தில் இருக்கின்றதே என்று. வளை என்றால் சங்கு. பெண்களின் கழுத்துக்கு சங்கு என்பதனை உவமையாக கூறுவதுண்டு. எனவே ஐயனே எங்கள் வளையினை தாருங்கள் என்று வளையலை கேட்க அந்த ரிஷிபத்னிகள் கேட்க அந்த வளை என்பது உங்கள் கழுத்திலே இருக்கின்றதே என்று இறைவனார் பதில் கூறுகின்றார். ரிஷிபத்னியர்கள் அந்தோ எங்கள் கலையினை கொடுத்து விடுங்கள் என்று கேட்கின்றார்கள். கலை என்பது ஆடை என்று பொருள்படும். அதற்கு இறைவனார் பதில் கூறுகின்றார், கலை அது உங்கள் முகமாகிய சந்திரனிடம் இருக்கின்றதே என்று பதில் கூறுகின்றார். இங்கே இறைவனார் சொல்கின்ற கலை என்பது ஒளிக்கதிர். அந்த பெண்களின் முகமாகிய சந்திரனிடத்தில் கலை என்கின்ற ஒளிக்கதிர் இருக்கின்றதே என்று இறைவனார் பதில் கூறுகின்றார்.
மடமயில் அணையார் எங்கள் வளையினை தருதிர் என்றார். கடல் விடம் அயின்றான் உங்கள் சுந்தரத்துள்ளது என்றான். தடமதிக் கொம்பனார் எம் கலையினை தருதிர் என்றார். முடமதி மிலைந்தான் நுங்கள் முகமதி இடத்தது என்றான் என்று இந்த செய்யுள் மிக அழகாக அமைகின்றது. ரிஷிபத்னிகள் கேட்கின்றார்கள், இடையறிந்து எம்மை சேர்மின் என்று கேட்கின்றார்கள். இடை என்பது சமயம் என்று குறித்து தக்க நேரம் அறிந்து எங்களை சேருங்கள் என்று ரிஷிபத்னிகள் கேட்கின்றார்கள். அதற்கு இறைவனார் பதில் கூறுகின்றார். கடலில் தோன்றிய அமுதத்தினை ஒத்த பெண்களே, உங்களுக்கு இனி இடை என்பதே காணப்படவில்லையே என்று சொல்கின்றார். இடையறிந்து எம்மை சேருமின் என்று அவர்கள் கேட்க, இடை என்ற இடுப்பு என்பது உங்களுக்கு காணப்பெறவில்லையே என்று இறைவனார் பதில் கூறுகின்றார். ரிஷிபத்னியர் கேட்கின்றார்கள், அப்படியென்றால் எங்களது முந்தைய நிறத்தை எங்களிடம் கொடுத்து விடுங்கள், எங்கள் வீட்டிற்கு செல்ல விடை கொடுத்தருளுங்கள் என்று கேட்கின்றார்கள். எங்களது முன்னைய நிறம் என்பது காமம் காரணமாக பெண்களுக்கு பசலை நோய் என்று வரும், பசலை படர்ந்து விடும். எனவே பெண்களின் உண்மையான நிறம் மறைக்கப்பட்டு பசலை படர்ந்திருக்கும். இதனை ரிஷிபத்னியர்கள் குறிப்பிட்டு இந்த காமத்தினால் வந்த பசலை நோயினை நீக்கிவிட்டு எங்களுக்கு முன்பு இருந்த நிறத்தை தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். அதோடு எங்கள் வீட்டிற்கு செல்ல விடை கொடுங்கள் என்றும் கேட்கின்றார்கள். அதற்கு இறைவனார் அருளுகின்றார், எம்முடைய விடை பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ளதே என்று பதில் கூறுகின்றார். அவர்கள் விடை சென்று வருமாறு உத்தரவு கொடுங்கள் என்று ரிஷிபத்னியர் கேட்க, இறைவனாரோ எம்முடைய விடை, இங்கே விடை என்பது ரிஷபம் என்று வருகின்றது, எம்முடைய விடையாகிய ரிஷபம் அது பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ளதே என்று இறைவனார் அருளுகின்றார். திரிபுர சம்ஹார காலத்திலே விஷ்ணுவானவர் ரிஷபமாக மாறி இறைவனாரை தாங்கினார் என்பது திருவரலாறு. எனவே எம்முடைய விடையாகிய ரிஷபம் பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ளது என்று இறைவனார் பதில் தருகின்றார். ரிஷிபத்னிகள் இந்த கபாலிக்கு எப்போதும் நடுவு நிலைமை இல்லை போலும் என்று கூறுகின்றார்கள். இறைவரோ நடுவு நிலை இல்லாமை, நடு இல்லாமை, அதாவது இடையில்லாமல் இருத்தல், அது உங்களைப் போன்ற பெண்களுக்கு அல்லவா உரியது என்று பதில் கூறுகின்றார். ரிஷிபத்னிகள் கேட்கின்றார்கள், அடிகளின் நெஞ்சு வலிமை மிக்க கல்லை போன்று இருக்கின்றதே, சிறிதும் இளகவில்லையே, இறங்கவில்லையே என்று ரிஷிபத்னிகள் கேட்கின்றார்கள். அதற்கு இறைவனார் உங்கள் ஸ்தனங்களே கல் ஆகும் என்று பதில் கூறுகின்றார். ரிஷிபத்னிகள் நீங்கள் கங்கை சுமந்தது ஏன் என்று கேட்கின்றார்கள். அதற்கு இறைவனார் பதில் கூறுகின்றார், அந்த கங்கையை நான் சுமந்தது உங்களிடம் உணவு ஏற்கவே என்று பதில் கூறுகின்றார். இறைவனார் கூறுகின்ற கங்கை என்பது கம் மற்றும் கை என்று கங்கை என்ற சொல்லை கம் மற்றும் கை என்று பிரித்து, கம் என்பது தலையோடு அது பிரம்ம கபாலம் என்று பொருள்பட்டு, நாம் கங்கையை ஏந்தியது உங்களிடம் உணவு ஏற்கவே, அதுவே பிக்ஷா பாத்திரம் என்று இறைவனார் அருளுகின்றார். ரிஷிபத்னியர்கள் இந்த ஐயன் உரைத்த சொல் யாது போல் இருந்தது என்று கேட்கின்றார்கள். இறைவனார் அது செப்பு உங்கள் ஸ்தனம் போல் இருந்தது என்று கூறுகின்றார். செப்பு என்பது சொல் என்றும் கிண்ணம் என்றும் இரண்டு பொருள்படும். ரிஷிபத்னியர்கள் கேட்கின்றார்கள், ஐயா, கந்தரம் அதாவது தங்களினுடைய கழுத்து கருத்து இருக்கின்றதே ஏன் என்று கேட்கின்றார்கள். இறைவனார் பதில் கூறுகின்றார், கந்தரம் கருத்திருப்பது மழை பெய்வதற்கு என்று. கந்தரம் என்பதற்கு மேகம் என்று ஒரு பொருள் உண்டு. அந்த பொருள்பட இறைவனார் பதில் கூறுகின்றார். ரிஷிபத்னியர்கள் இதுவரை நாங்கள் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் கூறவில்லையே, தாங்கள் தங்களின் உத்தரம் யாது, பதில் யாது என்று கேட்கின்றார்கள். அதற்கு இறைவனார், அது தெற்கே நின்று எதிர்முகமாக பார்த்தால் தெரிவதுதான் உத்தரம் என்று பதில் கூறுகின்றார். இறைவனார் சொன்ன உத்தரம் என்பதற்கு வடக்கு என்று பொருள். இந்த ரிஷிபத்னிகள் ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தியின் திருக்கண்களை பார்க்கின்றார்கள். அந்த திருக்கண்களிலே தங்களின் வடிவம் தெரிகின்றது. உடனே காமத்தால் மயங்கிய அந்த ரிஷிபத்னிகள் எம்பெருமானிடம் சொல்கின்றார்கள், தாங்கள் இந்த கொடி போன்ற மகளிரை தங்களது கண்களுக்கு உள்ளே வைத்திருக்கின்றீர்களே, அதுபோன்று எங்களையும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று இரந்து வேண்டுகின்றனர். இறைவனாரோ தம்மை அந்த பெண்களின் கண்களிலே கண்டு சிரித்து, நம்மை போல் பேரழகு உடையவர் உங்கள் கண்களிலேயே இருக்கின்றாரே, அவரை முதலில் பாருங்கள் என்று கூறுகின்றார். உடனே ரிஷிபத்னிகளெல்லாம் அஞ்சலியாக கைகுவித்து பிக்ஷாடனமூர்த்தியின் திருவடிகளிலே வீழ்ந்து தாங்களே எங்கள் துணை என்று தளிர்கரங்களை நீட்டி தழுவுவதற்காக நெருங்குகின்றார்கள். நீரே எங்களுக்கு பற்றுக்கோடு என்று மாந்தளிர் போன்ற கைகளை நீட்டி தழுவ முயற்சிக்கின்றார்கள். ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தியை தழுவ முயற்சிக்கின்றார்கள். ஆனால் இந்த பெண்களுக்கெல்லாம் அகப்படாமல் அப்பால் சென்று விடுகின்றார் ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தி. வேதங்களே குறைபடாது வணங்கி எதிர் நின்று நெடுந்தோறும் அடைவதற்கு அரிய பொருளாய் நிற்கும் பெருமான் மயக்க வலையில் பட்ட பெண்களுக்கு சமீபத்தில் வருவாரோ? பதிஞானம் உணர்வதற்கு கருவியாகிய வேதம் பாசஞானமாய் இருத்தலால் அதற்கு சமீபமாக இல்லாத பெருமான், வேதங்களும் தொட முடியாத பெருமான், இந்த பெண்களுக்கு காம மயக்கத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு சமீபத்தில் வந்து அவர்கள் கூடும்படி இருப்பாரோ? புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க என்பது திருவாசகம் சிவபுராணம். அப்போது ரிஷிபத்னிகள் ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தியை பார்த்து, ஐயரே, நீங்கள் எம்மை நெருங்கி தழுவாது சென்றீர்கள் என்றால் அவிழ்த்த ஆடையையாவது மீண்டும் உடுத்தி விடுங்கள். நாங்கள் உம்மை கண்டு காம மயக்கத்தாலே துன்பமுற அதனை கண்ட எங்கள் கணவர் எங்களிடம் கோபப்பட்டு எங்களை வெறுப்பதற்கு முன் எங்கள் கைகளை விட்டு கழற்றிய வளையல்களை எங்கள் கையிலேயே இந்த வளையல்களை மாட்டிவிடுங்கள் என்று வேண்டுகின்றனர். வளையல்களை அவ்வாறு ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தி இந்த பெண்களுக்கு மாட்டிவிட்டார் என்றால், அணிவித்தார் என்றால், அப்படி அணிவிக்கும் போது ஏற்படும் ஸ்பரிசமாவது தங்களது காமநோயை தீர்க்கும் என்று நினைத்து இந்த பெண்கள் கழன்ற வளையல்களையாவது எங்களிடம் அணிந்து விடுங்கள் என்று கேட்கின்றார்கள். ஆனால் ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தி எம்பெருமான் அந்த பெண்களை பார்த்து வளையல்களை நாளைக்கு இடுவோம் என்று கூறி அருளிவிட்டு அந்த பிக்ஷாடனமூர்த்தி மறைந்து அருளினார். இந்த தாருகாவனத்து ரிஷிபத்னிகளோ பிறைச்சந்திரனை அணிந்த பெருமான் கவர்ந்து சென்ற தங்களது நாணத்தையும் தங்களது மனத்தையும் மீட்க முடியாமல் வாட்டமுற்றனர். ஆடைகளும் வளையல்களும் நெகிழ பஞ்சபாணனாகிய மன்மதனது கணைகள் துளைக்க காம விருப்பம் காரணமாக வந்த கொடிய பசலை நிறம் இந்த பெண்களின் மார்பிலே கவர்ந்து படர இவர்கள் நின்ற கோலத்தை இவர்களது கணவராகிய தாருகாவன முனிவர்கள் கண்டார்கள். வந்தது யார், தங்களது மனைவிமார்களை இவ்வாறு செய்தவர் யார் என்று தாருகாவன ரிஷிகள் கண்டு கொண்டு விட்டார்கள். பொய் தவ வடிவம் ஏற்று வந்து நமது இல்வாழ்க்கைக்கு உரிய மனைவியரது உடலோடு வளர்ந்த கற்பையும் நாணத்தையும் வேரோடு களைந்து சென்ற வஞ்சகன் அவன் மதுராபுரியில் எழுந்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுளே என்று சிந்தித்து உணர்ந்தார்கள் தாருகாவன ரிஷிகள். இந்த ரிஷிகள் தங்களது தவம் காரணமாக திரிகால வர்த்தமானங்களையும் அறியவல்ல முனிவர்கள். கற்பு நிலை தவறிய தமது மனைவியரை பார்த்து இந்த தாருகாவன ரிஷிகள் சொன்னார்கள், மனம் வேறுபட்ட பெண்களே, கருத்து இழந்த பெண்களே, கற்பு நிலை தவறிய பெண்களே, நீங்கள் மதுரை நகரிலே வசிக்கும் வணிகர் குல பெண்களாக உங்களது அழகு சிறிதும் குறையாமல் பிறப்பீர்கள், செல்லுங்கள் என்று சாபமிட்டார்கள். இந்த சாபத்தை கேட்டு பயந்த ரிஷிபத்னிகள், இந்த சாபம் எப்பொழுது எங்களுக்கு தீரும் என்று கேட்டார்கள். அதற்கு தாருகாவனத்து ரிஷிகள் சொன்னார்கள், அந்த மதுராபுரி மதுரையம்பதிக்கு இறைவராகிய சோமசுந்தர கடவுள் ஒரு மானிட வடிவம் தாங்கி வந்து உங்கள் கைகளை தீண்டும் பொழுது இந்த சாபம் நீங்கும் என்று தாருகாவன ரிஷிகள் சொன்னார்கள். அந்த சாபத்தால் மனம் தளர்ந்த முனி பத்னிகள் சோமசுந்தர கடவுளுடைய மதுராபுரியில் முல்லை மாலை அணிந்த வணிகர் குலத்திலே பெண்களாக பிறந்தார்கள். அந்த பெண்கள் வளர்ந்து பேதை பருவம் மாறி மங்கை பருவத்திற்கு வளர்ந்து வந்தார்கள். அப்பொழுது ரிஷப வாகனத்தை உடைய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் ஒரு மானுட திருவுருவம் கொண்டு வளையல் விற்பதற்காக வருகின்றார். இந்த மதுரை மாநகர் வீதிகளிலே வளையல் விற்கும் வணிகராக திருவுருவம் ஏற்று வருகின்றார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். எப்படி வருகின்றார் என்றால், கங்கையையும் திருநீலகண்டத்தையும் நெற்றி திருக்கண்ணையும் வாமபாகத்தில் இருக்கின்ற உமாதேவியின் திருவுருவத்தையும் மான் மழு இவற்றையும் மறைத்து ரிஷப வாகனத்தை ஏறி நடத்தும் ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் எம்பெருமான் சிவ பரம்பொருள் வளையல் விற்கும் வணிகராகி திருமால் பன்றியாக மாறி தேடிய அந்த செந்தாமரை போன்ற தன்னுடைய திருவடிகள் சிவந்த திருவடிகள் இரண்டையும் இந்த பூமி தேவி சூடும் பொருட்டு தம் திருவடி மதுரை நகர் வீதியிலே தோயும்படி வளையல் விற்கும் வணிகராக எழுந்தருளினார். முன்பு தாருகாவனத்திலே ஸ்ரீ பிக்ஷாடன மூர்த்தியாகச் சென்று ரிஷிபத்னிகளிடம் கொள்ளை கொண்ட வளையல்கள் அனைத்தையும் ஒரு பட்டு நூலிலே கோர்த்து மீண்டும் இந்த பெண்களுக்கே இடுவோம் என்று திருவுள்ளம் கொண்டு வருவது போல எம்பெருமான் வருகின்றார். அந்த வளையல்களையெல்லாம் தாருகாவன ரிஷிபத்னிகளின் வளையல்களையெல்லாம் பட்டு வடத்திலே கோர்த்து அதனை அடியவர் சாத்திய பஞ்ச வர்ணங்களை உடைய பூங்கொத்தால் அமைந்த மாலை போல அந்த வளையல் மாலையை தமது திருத்தோளிலே சுமந்து வருகின்றார் எம்பெருமானார். வளையலை விற்பதற்காக கூவிக்கொண்டே வளையலின் விலைகளையும் கூறிக்கொண்டு வணிகர் வீதியிலே எழுந்தருளுகின்றார். நிலை பெற்ற வேதப் பொருளை கண்வர் முதலான முனிவர்களுக்கு உபதேசித்து அருளிய அழகிய தம்முடைய திருவாயை திறந்து வளையல் வாங்குங்கள், வளையல் வாங்குங்கள் என்று விற்றுக்கொண்டே வருகின்றார் எம்பெருமான். வேதம் சொன்ன திருவாய் இன்று வளையல் விற்பதற்காக கூவுகின்றது. கார்பருவத்தில் சூழ்கொண்ட மேகத்தின் ஒலிக்கும் இனிய இசையை கேட்டு ஆடுவதற்காக சிறகு விரித்து எழுகின்ற மயில் போல ரத்தினம் இழைத்த மேகலாபரணம் ஒலிக்க களங்கமில்லாத வணிகர் குல பெண்கள் தங்கள் மாளிகையிலிருந்து வீதிக்கு வந்தார்கள். எம்பெருமானின் அந்த வளையல் விற்கின்ற ஒலியை கேட்டு வணிகர் குல பெண்கள் தங்களது வீடுகளிலிருந்து வீதிக்கு வந்தார்கள். வளையல்கள் தொடுப்பவர் போல தங்கள் மனத்தையெல்லாம் தம்பால் ஒதுங்க விலங்கிடுவாராகி வரும் சோமசுந்தர கடவுளை அந்த வணிக மாதர்கள் தரிசித்தார்கள். தங்கள் மனங்களை விலங்கிடுவதற்கு வருகின்ற அந்த வணிகரை கண்டார்கள். கண்டவுடன் அவரை தரிசித்த அந்த திருவுருவத்தோடு கூடி கலப்பதற்கு இந்த வணிகப் பெண்களின் மனத்திலே பெரிய அன்பு எழுந்தது. அது காம வழியில் கொண்டு ஒரு புறம் செலுத்தியது. ஆனால் இந்த பெண்களின் குணமாகிய நாணம் முதலான நான்கும் நிலை கலங்கி ஒரு புறம் முரண்படுகின்றது. இப்பெண்களின் மனமும் நிலை திரிந்து தடுமாறுகின்றது. ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் திருவிளையாடல் செய்தற்கு அமுதம் போன்ற வணிக குல பெண்கள் அந்த வணிகரை சுற்றி சூழ்ந்தார்கள், மொய்த்தார்கள்.
பெண்களுக்கு எத்தனையோ ஆபரணங்கள் இருந்தாலும் வளையல் என்பது மிகவும் மங்களகரமான ஆபரணம். எனவே இந்த பெண்கள் வளையல் வாங்குவதற்கு முந்துகின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு பெண்ணுக்கு எத்தனை ஆபரணம் இருந்தாலும் மேகலாபரணமும் சிலம்பும் குண்டலமும் சூடகமும் கண்டிகையும் இந்த எல்லா ஆபரணங்களும் இருந்தாலும் பெண்களுக்கு வளையல் அவர்களின் கைகளிலே இல்லை என்றால் அழகு உண்டாகுமா? உண்டாகாது. எனவே வளையலே ஒரு பெண்ணுக்கு மங்களம் செய்வது. செல்வத்தை உடைய நல்ல வணிகரே, எனது கைக்குத் தகுந்தபடி வளையல்களிலே நல்ல வளையல்களை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு வளையல் இட்டு விடுங்கள் என்று வளையல் வணிகராக வந்து நிற்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திருமுன்பு தங்களது கைகளை நீட்டினார்கள். இசை போலும் மொழியை உடைய அங்கையர்கண் அம்மையார் ஸ்ரீ மீனாட்சி அம்மையின் திருக்கரமாகிய குளிர்ச்சி அமைந்த தளிர் போன்ற திருக்கரத்தை தொட்ட நெடிய திருக்கரம் எம்பெருமானின் திருக்கரம். அப்படிப்பட்ட ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் தம்முடைய அப்படிப்பட்ட அந்த திருக்கரத்தால் எம்பெருமாட்டியின் திருக்கரத்தை பிடித்த தன்னுடைய நெடிய திருக்கரத்தால் வணிக குல பெண்களின் தாமரை போன்ற கைகளை பிடித்து அதனை நெரித்து பல வரிகளை உடைய வளையல்களை இடுபவர் போல காம மயக்கம் அவர்களுக்கு மிகும்படி செய்தார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். எம்பெருமான் சிவபரம்பொருள் இந்த ஆன்மாக்கள் தத்தம் வினை பயன்களை நுகர்ந்து பரிபாகம் அடைவதற்காக பராசக்தியின் திருக்கரம் தொட்ட திருக்கரத்தை உடையவர். அத்திருக்கரங்களால் பழைய முனிபத்னிகளின் சாபத்தை கழித்தருளுவதற்காக வணிக குல பெண்களின் கையை தொடுகின்றார். இவ்வாறு வணிக குல பெண்கள் ஒவ்வொருவருக்கும் வளையல் இட்டு விடுகின்றார் எம்பெருமான். ஆனால் வளையல் அணிவிக்கப்பட்ட அந்த பெண்களோ தங்களினுடைய வளையல்களை நொறுக்கிவிட்டு உடைத்துவிட்டு திரும்பவும் வந்து எங்களுக்கு நீங்கள் வளையல் தொடுக்கவில்லை, எங்களுக்கு போட்டு விடுங்கள் என்று தங்களது கரங்களை நீட்டுகின்றார்கள், ஆசையோடு நீட்டுகின்றார்கள். வணிகர் குல பெண்கள் இந்த வளையல் வணிகரின் ஸ்பரிசத்தை விரும்பி அந்த ஸ்பரிசம் பட வேண்டும் என்று கருதி இவ்வாறு செய்கின்றார்கள். மூங்கில் போன்ற தோளை உடைய வணிக குல பெண்கள் எமக்கு வளையல் இட்டு விடுங்கள், எமக்கு தொடுங்கள் என்று வளையல் விற்கும் வணிகரை பின் தொடர்கின்றார்கள். நாணம் முதலிய காவலிலிருந்து நீங்கினார்கள். இம்மாதர்களுக்கு இட்டுவிட்ட வளையல்களெல்லாம் இவர்கள் காமநோய் காரணமாக மெலிந்து விடவே அந்த வளையல்கள் தாமே கழன்று விடுகின்றன, கீழே விழுகின்றன.
எனவே அந்த வணிகரை நோக்கி, நீங்கள் இட்டுவிட்ட வளையல்கள் மிக பெரியதாக இருந்தன, எனவே தானே நழுவி விட்டன, இன்னும் சிறிய வளையலை போடுங்கள் என்று கைகளை ஏந்துகின்றார்கள். காமநோய் காரணமாக உடல் மெலிந்ததால் இடுப்பிலே அணிந்திருந்த மேகலாபரணமும் நழுவிவிட்டது என்று அப்பெண்கள் துவண்டார்கள். இந்த பெண்கள் அந்த வளையல் விற்கும் வணிகரிடம் கேட்கின்றார்கள், வணிகரே, இந்த அருமையாகிய வெள்ளிய வளையல்கள் எங்கே இருக்கின்றன? இது போன்ற வளையலை இதற்கு முன் நாங்கள் ஒருபோதும் பார்த்ததில்லை. நாளைக்கும் வளையல் இடுவதற்காக இங்கே வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் பெற்றுக்கொண்ட வளையலுக்கு இது விலை என்று கொடுத்து இந்த விலையை கொண்டு போங்கள் என்று சொல்கின்றார்கள். ஆண் தன்மை உடைய சிங்க ஏறு போன்ற வணிகேசர் வாள் போலும் விழியை உடைய பெண்களே, நாளை வாங்கிக் கொள்கின்றேன் என்று திருவிளையாடல் செய்து சென்றருளினார். அவ்வாறு மறைந்துவிட்ட வணிக வேடத்திலே வந்த பெருமான் இந்த வணிகர் குல பெண்கள் எல்லோரும் பார்க்கும்படி தம்முடைய வளையல் வணிகராக வந்த அந்த திருவேடத்தை மதுரை திரு ஆலவாய் திருக்கோயில் விண்ணிலி விமானமாகிய இந்திர விமானத்திற்கு உள்ளே சென்றருளி ஒளிமயமான திருவுருவமாகி திருக்காட்சி கொடுத்தார் இந்த பெண்களுக்கெல்லாம். தேன் சொரியும் மாலை சூடிய இந்த வணிகர் குல பெண்களெல்லாம் நமக்கு வளையல் விற்பதற்காக வந்த வணிகேசர் அவர் உமாதேவியாரை வாமபாகத்திலே உடை நம் சோமசுந்தர பெருமான் அல்லவா, அவரே இவ்வாறு வந்திருக்கின்றாரே என்று அதிசயித்து மனத்தில் ததும்பிய ஆனந்த வெள்ளத்தில் பொருந்தி எழுந்த குமிழியைப் போல அவர்கள் மட்டுமல்ல, மதுராபுரியில் இருப்பவர்கள் எல்லோரும் கண்களில் ததும்பிய ஆனந்த நீர்ப்பெருக்கில் அமிழ்ந்து களிப்படைந்தார்கள். பிரம்ம விஷ்ணுக்களால் தேடி கண்டுபிடிக்க இயலாத சிவபரம்பொருள் மதுரை பதியில் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் தமது திருக்கரத்தால் ஸ்பரிசித்து வளையல் இட்ட காரணத்தினால் இந்த வணிக கன்னியர்கள் கர்ப்பம் வாய்ந்த மாதர்களாய் கர்ப்பம் தரித்து முருகவேள் போன்று அளவில்லாத அழகு பொருந்திய புதல்வர்களை பெற்றார்கள். எம்பெருமான் வேண்டுவார் வேண்டுவனவற்றையே தந்து அருளுவார், ஆன்மாக்கள் கருதியவற்றையே அருளுவார். எனவே எம்பெருமானே திருக்கை தொட்டு வளை செறிந்த அந்த தன்மையினால், அந்த ஸ்பரிசத்தினால் வணிகர் குல பெண்கள் அளவில்லாத புதல்வர்களை பெற்றார்கள். வேலேந்திய ஒப்பில்லாத முருகக் கடவுளைப் போல புத்திரர்களை, அழகு வாய்ந்த புத்திரர்களை பெற்றார்கள். அனாதி முக்த சிவபெருமானார் திருவுருவப் பொலிவில் காமமிக்க பெண்கள் பெற்ற புதல்வர்கள் இவர்கள். எனவே அளவிறந்த பெருமிதம் சிறந்த வீரம் ஆற்றல் ஏற்ற திரள் புனைந்து திகழ்ந்தார்கள். இந்த புத்திரர்களெல்லாம் எல்லையில்லாத பெருமை மிக்க பெருமிதத்தையும் சிறந்த ஆண்மையையும் வலிமையையும் தக்க வெற்றியையும் கொண்டு வாழ்ந்தார்கள். அந்த வணிக குல பெண்கள் என்ன ஆனார்கள் என்றால், ஸ்ரீ சிவபரம்பொருளின் ஸ்பரிசம் இந்த பெண்களின் கரத்திலே கைகளிலே பட்ட காரணத்தால் அது ஸ்பர்ஷ தீட்சை ஆகையால் இந்த வணிகர் குல பெண்கள் எல்லோரும் திருவருளை அடைந்தார்கள். அந்த திருவருளை பெற்று சிவபெருமானது திருவருளை பெற்று அவரது உபய பாதங்களின் நிழலிலே நிரந்தர முக்தி இன்பத்திலே கலந்து வாழ்ந்தார்கள். இவ்வாறு எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் தாருகாவனத்தில் முனிபத்னிகளிடம் கவர்ந்து கொண்ட வளையல்களை அவர்களை மதுரையம்பதிலே வணிகர் குல பெண்களாக பிறக்க வைத்து அதே வளையல்களை திரும்ப அவர்களுக்கு தந்து ஸ்பர்ஷ தீட்சையும் தந்து தனது திருவருளையும் தந்து முக்தி இன்பத்தையும் கொடுத்து அருளினார் என்று எம்பெருமானார் வளையல் விற்ற திருவிளையாடலை கூறுகின்ற வளையல் விற்ற படலம் நிறைவடைகின்றது. வளைவிலியாய் எல்லார்க்கும் அருள் செய்தானை என்று எம்பிரான் திரு நாவுக்கரசு பெருமான் தேவாரம் திரு ஆலவாய் திருத்தலத்திற்குரிய தேவாரம் இந்த திருவிளையாடலை போற்றுகின்றது. கல்லாடம் முதலான நூல்களும் இந்த திருவிளையாடலை போற்றுகின்றன. இவ்வாறு முப்பத்தி ஆறு திருப்பாடல்களை கொண்டு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வளையல் விற்ற படலத்தை விளக்கி அருளினார். இனி முப்பத்து மூன்றாவது அஷ்டமா சித்தி உபதேசித்த படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.